என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, இந்த குருத்தோலைகளை உமது ஆசியினால் புனிதப்படுத்தியருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இறைவா, உம்மை எதிர்நோக்கி இருப்போருடைய நம்பிக்கையை வளர்த்து உம்மை வேண்டுவோருடைய விண்ணப்பங்களை தயவாய் கேட்டருளும். அதனால் வெற்றி வீரரான கிறிஸ்துவின் திருமுன் இங்கு குருத்தோலைகளை ஏந்தி வருகிற நாங்கள் அவர் வழியாக நற்செயல்களின் பயன்களை உமக்கு தருவோமாக. என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு ஒலிவமலை சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர்கள் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழ்ந்து பாடத் தொடங்கினர். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்றனர். இது ஆண்டவருடைய அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.